ஒரு நல்ல முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமரப்போதையா. அந்த தைரியம் தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிரகங்கள் அமர்வதால் பெரிய ஏற்றம் தரப்போகும். இந்த பனிரெண்டு ஏழுலாம் செல்வத்தை கொடுக்கின்ற இடம், செல்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகிற இடம். இது வரைக்கும் லாக்காக இருந்ததெல்லாம் இப்போ ரிலீஃப் ஆகிடும். ஏன்னா சுக்கிர பகவானால் அவருடைய பார்வை நேரடியாக மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது நீச்ச பங்கத்தை அடைய போகிறார் செவ்வாய் பகவான். இந்த நேரம் நல்ல ஒரு அமைப்பை பெறப்போகிறார்கள். அந்த கம்யூனிகேஷன்லாம் ஒரு மூணாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே கிடைக்கும் சாமி. எந்த தடையான விஷயங்களும் நாம் விட்டு விலகிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் அவரும் வக்கரகதியை முடிச்சதால் உங்களுக்கான தொந்தரவான விஷயம் என்று சொல்லக்கூடிய கடன் பிரச்சனை நீங்கள் முதல்ல one by one one by ஒன்னாக இதில் என்னென்ன செஞ்சால் நாம் வெளியே வரலாம் அப்படின்றத இந்த கடைசி மாதம் மாதத்தை, அதாவது ஆண்டுக்கான கடைசி மாதத்தில் நாம் இதெல்லாம் ரெக்கவர் எடுக்க போகிறோம். இந்த ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்கிற மாதிரி நம்ம தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. இந்த நேரம் வக்கரகதி காலத்தில் இந்த தொந்தரவுலாம் கொஞ்சம் கொடுக்கும். இந்த டிசம்பர் மாதம் பனி நாட்கள் என்பதால் நீர்நிலை பகுதியில் செல்லும் பொழுதெல்லாம் சற்று கவனத்தோடு செல்ல வேண்டிய காலமாகும். நம்மளுக்கும் சொல்கிறேன், கைகால்களை சின்ன சின்ன கிர கிராக்கு இதெல்லாம் விழும், அதெல்லாம் பார்த்தோம். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை ராசிநாதன் வாங்கினாலோ செவ்வாய் வீட்டை பார்த்தாலோ கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதான் செய்யும். உடல் உபாதைக்கு சின்னதாக இருக்கும் சாமி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுன்னா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது? ஒரு நல்ல முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமரப்போதையா. அந்த தைரியம் தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிரகங்கள் அமர்வதால் பெரிய ஏற்றம் தரப்போகிறோம். காரணம், நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார். மூன்று நாட்கள் கழித்து ஒன்பதாம் இடத்துக்கு செல்ல போகிறார். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இது வரைக்கும் நீச்சத்தில் தான் இருக்கார் ஐயா. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சரியான கம்யூனிகேஷன் கிடைக்கல. எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடை கொடுத்துருந்தா மாதிரி தான் இருக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் நீச்சகதியிலிருந்து வெளியே வர வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்க தான் செய்ய ஐயா. ஏன்னா அந்த தடையான விஷயங்கள் போராடி தான் வெற்றி பெறுற மாதிரி தான் இந்த மாதம் டிசம்பர் மாதம் கொடுத்துருக்கான். போராடி வெற்றி பெற வேண்டிய மாதம் என்று சொன்னால் அது டிசம்பர் மாதம். ஆண்டுக்கு இறுதி என்று சொன்னாலும் மிகையாகாது. இந்த மாதம் ஒன்பதாம் மாதம், அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அமர்வதாலும் இதுவரைக்கும் தந்தையால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தந்தை சொத்துக்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையாகட்டும், தந்தை சார்ந்த இருந்த உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கூட இனிமேல் விட்டு விலகக்கூடிய காலம் வந்துட்டுருக்கையா. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். ஏன்னா செவ்வாய் பகவானை நேர்கடி கொண்டு அவர் சுக்கிர பகவான் பார்க்கறதாலையும் சின்ன சின்ன நீச்சகதி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நீச்ச பங்கம் பெறப்போகிறார். ஏன்னா கிரகங்களுடைய பார்வையால் தான் நீச்சம் நீச்ச பங்கம் எல்லாம் ஏற்படும். சுக்கிர பகவானுடைய நீச்ச பங்கத்திலிருந்து, ஏன்னா ஏழாம் அதிபதியான இருக்கட்டும், நம்மளுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான இருக்கட்டும், ரெண்டுமே செல்வம் தான்.
இந்த பனிரெண்டு ஏழுலாம் செல்வத்தை கொடுக்கின்ற இடம், செல்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகிற இடம். இது வரைக்கும் லாக்காக இருந்ததெல்லாம் இப்போ ரிலீஃப் ஆகிடும். ஏன்னா சுக்கிர பகவானால் அவருடைய பார்வை நேரடியாக மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது நீச்ச பங்கத்தை அடைய போகிறார் செவ்வாய் பகவான். இந்த நேரம் நல்ல ஒரு அமைப்பை பெறப்போகிறார்கள். அந்த கம்யூனிகேஷன்லாம் ஒரு மூணாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே கிடைக்கும் சாமி. எந்த தடையான விஷயங்களும் நாம் விட்டு விலகிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் பதினாறாம் தேதிக்கு அப்புறம், இந்த மாதம் பதினாறு தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் கவர்மெண்ட்டோ அரசு தரப்பில் நாம் ஏன்னா உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாலோ இல்லை அதன் மூலியமாக வருமானம் வர வேண்டியது எனக்கு எல்லாம் நின்று போச்சு ஐயா, எல்லாமே எனக்கு செக்லாம் போட்டு அப்படியே நிற்பது, பேப்பர் ஒர்க்லாம் நின்றுட்டு இருக்குது, அதெல்லாம் எப்போ கிடைக்குன்னு தெரியலன்னா இந்த சூரிய பகவான் இடம்பெயர்ந்து அதாவது நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல அமரும் பொழுது அந்த எட்டுலேருந்து நேரடி பார்வை ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அரசு தரப்புலையோ அரசாங்க தரப்புலையோ நம்மளுக்கு வேலைகள் தடையாக நின்று அனைத்தும் இப்பொழுது வெற்றி தந்து கொண்டே இருக்கும். வேலைகளை நிப்பாட்டிட்டு எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நம்மளுக்கு வருமானமே வரல சாமி, எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சுட்டேன், வேலை வாய்ப்பில் எனக்கு சம்பளமெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய லேபர்லாம் நிப்பாட்டிட்டாங்க சாமின்னா இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு அந்த ஏற்புடைய காலமாக வரவு தரக்கூடிய காலத்தில், அதாவது நாம் கொடுத்துட்டு இருந்தாலும் சரி வாங்கிட்டு இருந்தாலும் சரி, அவையெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது நேரடியாக புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் அதே இடத்துல தான் இருக்க போகிறார், விருச்சகத்திலே தான் இருக்க போகிறார். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருவோட பார்வை நேரடியாக வாங்கிறதால ரெண்டாம் அதிபதி எந்த காரணத்தை கொண்டும் கெடாமல் இருப்பதாலையும் நல்ல சுபருடைய பார்வை வாங்கிறதாலையும் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும் வரவு ஸ்தானம். முதல்ல தன்னம்பிக்கை என்பது இருக்காது. இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை கூடக்கூடிய காலமாக ரெண்டாம் அதிபதி செயல்படுவதால் மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். ஏன்னா இதான் முக்கியமான சொல்லணும். மனைவி ஏழாம் இடம் என்று சொன்னாலும் ரெண்டாம் இடம் என்று சொன்னாலும் மனைவி பிள்ளை எல்லாமே வரவாகட்டும் செலவாகட்டும் நோய் நொடியாகட்டும் எல்லாமே ரெண்டு தான். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த நேரம் குருவோட பார்வை இந்த மாதம் முழுவதும் வாங்கிறதால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல சாமி. வரவு ஓரளவுக்கு நிசப்தம், அதாவது எப்படி சொல்றதுன்னா தடையின்றி கிடைக்கின்ற பாக்கியம் பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணுகின்றோம். அந்த குரு பகவான் இப்போ வக்கரகதியில் இருக்கார். ஒரு நல்ல நிலைமை, அதாவது தோல்வி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்கெல்லாம் இப்போ திரும்பவும் பழையபடி லட்சம் எடுக்க போகிறாங்க. தோல்வியே போயிடுச்சு சுவாமி. ஏன்னா ஜென்மகுரு இருந்தாலும் பிரச்சனை தான், ஜென்ம சனி இருந்தாலும் பிரச்சனை தான், ஜென்ம ராகு இருந்தாலும் ஜென்ம கேது இருந்தாலும் பிரச்சனை தான். அந்த குரு பகவான் கடக்கின்ற காலமாக உங்களுக்கு காலத்தை இனிமேல் ஃபில்லப் பண்ணிகிட்டே போவார் சுவாமி. இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுடைய வருமானங்கள் எந்த ஒரு காலத்தோடும் பாதிப்பே தராது. சுக்கிரனுடைய பார்வையாலும் அது புனிதப்பட போது, செல்வங்கள் சேரப்போது, இரண்டாம் அதிபதிக்கு பார்வை கிடைக்குது, செல்வங்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். இந்த நேரத்தில் இடம் பெற்று இடம் மாறுகின்ற பாக்கியம், வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டிருக்கும்.
ஒரு பதினாறு தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்க போதையா. ஏன்னா சூரிய பகவான் எட்டில் மறையிறதால இது வரைக்கும் நேராம் இடத்துல இருந்தார், அதிலிருந்து எட்டில் மறைவதால் வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த லோக்கல் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுயமாக வேலை செய்து நம்ம சம்பாரிச்சிடலாம், எதனா ஒரு அடிஷ்னல் பிஸ்னஸ் செய்யலாமே அப்படின்னு நினைப்பெல்லாம் இப்போ உருவாகும். காரணம், அந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்து செவ்வாயுடைய பார்வை வாங்குறார். இவருடைய பார்வை அவருக்கு நேரடியாக போகுது, அவருடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றது. இந்த காலம் உன்னதமான காலமாக அமையப்போகுது சுவாமி. அதுவும் இல்லாமல் சனி பகவான் இது வரைக்கும் பத்தாம் இடத்துல தான் இருக்கார். அவரும் வக்கரகதியை முடிச்சதால் உங்களுக்கான தொந்தரவான விஷயம் என்று சொல்லக்கூடிய கடன் பிரச்சனைலேருந்து நீங்கள் முதல்ல one by one one by ஒன்னாக இதில் என்னென்ன செஞ்சால் நாம் வெளி வரலாம் அப்படின்றத இந்த கடைசி மாதம் மாதத்தை, அதாவது ஆண்டுக்கான கடைசி மாதத்தில் நாம் இதெல்லாம் ரெக்கவர் எடுக்க போகிறோம். ஏன்னா அவர் முடிச்சுட்டு இந்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள்ளே அவர் வெளியேறணும். எந்த இடத்துலேருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம் வரும்போது உங்கள் கர்மாவை, ஜீவன கர்மாவை அவர் முடிச்சுட்டு அனுப்பிச்சிருவார். உங்களுக்கான பிரதிபலன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறதான் போகிறீங்க. ஏன்னா இந்த காலம் உகந்த காலமாக இருக்குது. வருகின்ற காலங்கள் அனைத்திலும் ரிஷபராசி ஒளிர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பை பெற போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் இந்த ஜாக்பாட் என்று சொன்னால் அது ரிஷபராசி மட்டும்தான் ஒளிர்ந்து, அதாவது எப்படி சொல்கிறதுனா இவங்களுடைய வெள்ளமெல்லாம் இனிமேல் வெல்லுகின்ற அமைப்பு தான். கோடியாக பெறலும் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் எல்லாமே கொடுத்தாச்சு, அந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்ணியாச்சு. ஒரு மனுஷனை எவ்வளோ தீட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தீட்டியாச்சு. சனி பகவான் தீட்டிட்டார், ராகு பகவான் தீட்டார், குரு பகவான் குறைக்கு அவர் வேற வந்து தீட்டிட்டார். இந்த ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்கிற மாதிரி நம்ம தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. இந்த நேரம் வக்கரகதி காலத்தில் இந்த தொந்தரவுலாம் கொஞ்சம் கொடுக்கும். இந்த டிசம்பர் மாதம் பனி நாட்கள் என்பதால் நீர்நிலை பகுதியில் செல்லும் பொழுதெல்லாம் சற்று கவனத்தோடு செல்ல வேண்டிய காலமாகும். நம்மளுக்கும் சொல்கிறேன், கைகால்களை சின்ன சின்ன கிரா கிராக்கு இதெல்லாம் விழும், இதெல்லாம் பார்த்தோம். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை ராசிநாதன் வாங்கினாலோ செவ்வாய் வீட்டை பார்த்தாலோ கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதான் செய்யும். உடல் உபாதைக்கு சின்னதாக இருக்கும் சாமி. இந்த மாதம் கடைசி நாட்கள் ஒரு பதினாறு தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் நீங்கள் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த கேது பகவான் ராகு பகவான் உங்களுக்கான அமைப்பை இந்த வரைக்கும் தட்டி தூக்குற அளவுக்கு நீங்கள் இருந்துகின்ற மனுஷனை நாம் மனுஷனாக வச்சுட்டு இருக்காருன்னா அந்த ராகு பகவானும் கேது பகவானும் தான் நம்ம குலதெய்வம் தான் நம்மளை இன்றைக்கி வரைக்கும் காப்பாற்றிட்டுருக்கு. ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் அவங்க வணங்குகின்ற தே குலதெய்வமும் ராகு பகவானும் தான் இவங்களை நிலைப்பாட்டிலேருந்து ஓரளவுக்கு வச்சுட்டு அவங்கள காப்பாற்றிட்டு போயிட்டுருக்கு. இந்த காலமெல்லாம் மாறப்போகுது ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதம் முழுவதும் ஓரளவுக்கு சுமாரான வருமானம் கண்டிப்பாக இருந்திருக்கும். கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். வண்டி வாகனம் போக்குவரத்துலாம் நல்லாயிருக்கும் ஐயா, அதெல்லாம் எந்த குறைபாடும் இல்லை. இது வரைக்கும் வண்டி வாகனம் வாங்கலைன்னா வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போகிறாங்க. இது வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்க ஒரு மேனேஜர் போஸ்டிங் மேனேஜர் போஸ்டிங்லேருந்து கீழ்மட்டத்தில் இருந்தவங்க கூட இனிமேல் முன்னேறக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. சஸ்பென்ஷனே ஆகிட்டு இருந்தால் கூட திரும்பியும் அரசு தரப்பு உத்தியோகத்துக்காக சஸ்பெண்ட் ஆகிட்டேன் ஐயா, ஒன்றுமே புரியல, எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, எதுவுமே நடக்கலைன்னா இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே நம்மளுக்கு பதினாறு தேதிக்கு அப்புறம் திடீர்னு ஒரு ஆர்டர் நம்ம ஆஃபீஸ்லேருந்து, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து வரப்போகுது. ஐயா நீங்கள் வேலையை வந்து ஜாயின் பண்ணலாம், உங்களுக்கான வேலை அமைப்பெல்லாம் கெட்டு போச்சு இல்லை, அதெல்லாம் இனிமேல் சரியாயிடுச்சு, நீங்கள் வந்து அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சிச்சு, ஒரு ரெக்கமெண்ட் லெட்டர் ஒன்று கொடுங்க, அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி யாருன்னா ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் தேடி வரப்போகுது இந்த காலம். காரணம், பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைய போகிறார். வண்டி வாகனங்கள் தேவைகள் உங்களுக்கான உதிரி பாகங்கள் விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஏற்றம் தரும் இந்த நேரத்தில். ஏன்னா அந்த காலம் உகந்த காலமாக அமையப்போது. சனி பகவான் வீட்டில் சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தாலே, இந்த சனி பகவான் வீட்டில் எந்த இருந்தாலும் பெட்ரோலிய நிறுவனம் இதில் மாதிரிலாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஏற்றம் தரும். சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதெல்லாம் உத்தமமான அமைப்பு. அவங்க வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்றாலே ஒரு யோகம் தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டில் கடைசி நேரத்தில் தான் இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்மளுக்கு புதுமையான ஆண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் இந்த உருவாக்க தரப்போகிறோம். ஏன்னா அதுக்கான அமைப்பெல்லாம் கொடுத்தா தான் இந்த கிரகங்கள் கொடுக்கின்ற அமைப்பை வச்சு தான் நாங்களும் சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? டிசம்பரை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக தரும் ஐயா. சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், உடல் உபாதைகள்லாம், வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா நேரடி பார்வையில் கம்யூனிகேஷன் மூன்றாம் இடத்தை நேரடியாக பார்க்கறதால வெளியூர் பயணங்கள் நாட்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத விஷயத்தில் இது வரைக்கும் நாம் எதுவும் கிடைக்கலன்னா மாமியார் வீட்டு சொந்தங்கள் எல்லாமே நம்மளுக்கு அனுகூலமாக அமையப்போகிறது. மாமியார் வீட்டு உறவு, மாமியார் வீட்டு சொந்தங்கள் எல்லாம் இனிமேல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு செல்வங்கள் சேர்ற மாதிரி பாக்கியம் பெறப்போகிறோம். ஒரு உன்னதமான ஆன்மீக சுற்றுலாக்களை நாம் செல்லுகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கூடுதல் அமைப்புகளோடு கிடைக்கப்படும். ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடிய காலங்கள், ஆன்மீக பற்றும் இப்போ இந்த நேரத்தில் உயர்வாக, அது பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் எல்லாமே. ஒரு பதினாறு தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு நன்மதிப்போடு வாழுகின்ற மாதமாக உன்னதமாக தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தி செய்யும். பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.